கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி செய்ய தெரியாம செஞ்சு சாப்பிட்ட ரெசிபி இன்னைக்கு உங்களுக்கு நான் காமிக்க போறேன். முருங்கைக்கீரை கூட்டு மாதிரி பண்ணியிருந்தேன். இந்த முருங்கைக்கீரை கூட்டுக்கு நான் என்ன மெயின் டிஷ்ஷா செஞ்சிருக்கேன் தெரியுமா? அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க இல்ல அந்த சிறுதானியங்கள். அந்த சிறுதானியத்துல ஒன்னான வரகு அரிசியில சாப்பாடு செஞ்சிருக்கேன். இந்த வீடியோ நான் எடுக்கிறப்போ கரண்ட் ஆஃப், அது இல்லாம யூபிஎஸும் வீட்டுல வேலை செய்யல. அதனால இருட்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். போடலாமா வேணாமான்னு தான் யோசிச்சேன். ஆனா அன்ஹெல்த்தின்னு தெரிஞ்சும் ஏதோ ஒரு நாளைக்கு தானே சாப்பிடுறோம், அப்படி சாப்பிடுறதுனால தப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 ரெசிபி கூட வீடியோ போட்டிருக்கோம். இது உடம்புக்கு நல்லது, ஏன் வீடியோ போடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். எனக்கா இந்த வரகரிசி சாதம் அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. நெட்லயோ யூடியூப்லயோ தேடுனா நிறைய ரெசிபிஸ்லாம் வரும். இருந்தாலும் இதை பத்தி எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 தகவல் மட்டும் சொல்லட்டா. இந்த சிறுதானியங்கள்லாம் சமைக்கிறப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரமாச்சு ஊறி இருக்கணும். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி அளவு. அந்த தண்ணியிலேயே கொஞ்சமா நெய் கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா தள தளன்னு கொதிக்கிறப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற சிறுதானியம் எதுவோ அதை சேர்த்து விட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்ல வச்சுக்கணும். ஒரு 5 to 7 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணா நம்ம சிறுதானிய சாப்பாடு ரெடியா இருக்கும். ரெண்டாவது, வரகுனா வரகு மட்டும் சமைக்கணும், சாமை குதிரைவாளினா அது மட்டும் தனித்தனியா சமைக்கணும், எல்லாம் கலந்து சமைக்க கூடாது. இந்த வரகரிசி சாதம் கூட முருங்கைக்கீரை கூட்டு, அது மட்டும் இல்லாம கூடவே பீர்க்கங்காய் கெட்டி குழம்பு வச்சிருந்தேன். சாப்பிடுறதுக்கு ரெண்டுக்குமே சூப்பரா இருந்துச்சு. சிறுதானிய டவுட்டுக்கு இந்திரா நாராயணன் அம்மா அவங்களோட சேனல் தான் ஃபாலோ பண்றேன்.